ஹாய், நம்ம இப்போ ஒரு பாவக்காவை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ் பாவக்காவாக ஒரு கால் கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ இந்த மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, காஷ்மீரி சில்லி ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கலாம், சின்னதாக ஒரு பீஸ் புளி. இது எல்லாத்தையும் இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இப்போ இதெல்லாம் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதையும் நம்ம அதே மிக்சர் ஜார்லேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸ் கூடயே நம்ம இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ் ஆட் பண்ண போகிறோம். சாம்பார் மிளகாய் தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் கால் டீஸ்பூன், உப்பு, மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மசாலா பேஸ்ட்டை நம்ம அரைக்கிறதுக்குள்ளே இந்த பாவக்காவை ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த பாவக்காய் வச்சிடலாம். இப்போ இது மாதிரி இந்த எண்ணெயில் இந்த பாவக்காவை நம்ம இந்த மாதிரி அசம்பிள் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கவர் பண்ணி ஃப்ரை பண்ணலாம். இப்போ பாவக்காய் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிடலாம்.
மசாலா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம திரும்ப இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம பாவக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.